தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் எனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தா அன்பர்கள் அனைவருக்கும் ஆர்டியலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள் இந்த பதிவு ஆகஸ்ட் மாதம் என்ன மாதிரியான பலங்கள் நடக்கவிருக்கு கோள்களின் கோல்கிரின் கோச்சார நகர்வை வைத்துன்னு இந்த மாதம் சூரியன் கேதுவோடு இணையிறதுனால அனைவருமே ஏற்கனவே வந்து நம்ம சூரிய நமஸ்காரம் பண்ணணும் இந்த காலகட்டம் சூரியன் கேதுவோடு அதுவும் கேது நட்சத்திரத்திலே போயிட்டுப்பார் அதற்கு பின்னாடி அதோடு போய் நம்மளுக்கு இணையக்கூடிய வாய்ப்பும் கொஞ்சம் நெருங்கி போவார் இல்லையா இந்த மூணு டிகிரி முன்ன பின்ன போகும்போதும் ரொம்ப அலாட்டாக இருக்கணும் எல்லாருமே பன்னீர் ராசிக்காரர்களும் அப்போ இந்த கிரகங்கள் கிரகங்களையே வந்து ஆளுமை செய்கூடியவர்கள் விழுங்கக்கூடியவர்கள் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் அப்ப இந்த மாதம் சூரிய காயத்ரி சொல்வது காலை மாலை நம்மளுக்கு வந்து சூரியன் மறைவுக்கு முன்னாடி சூரியனுக்கு நீர் வார்ப்பது எப்போ வந்து இப்போ மட்டும் கிடையாது கிரகங்களை காலைல சூரியனையும் இரவுல சந்திரனையும் வழிபடுவது ரொம்ப நம்மளுக்கு வந்து ஒரு ஆத்ம பலத்தையும் ஆன்ம பலத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் ஒரு மன தெளிவையுமே இந்த ரெண்டு ஒளி கிரகங்களும் கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த மாதம் குறிப்பா அனைவரும் வந்து இந்த சூரியன் கேது சேர்க்கை ஏற்கனவே வந்து டிரான்சிட்ல நல்லா இருக்கவங்களுக்கும் சரி இல்லை ஒரு சுமூகமாக இருக்கா இல்லாதவங்களுக்கும் சரி நல்லா அந்த டிப்ரெஷன் வந்து டிப்ர டிப்ரெஷன் வந்து எதுக்குதான் வருதே தெரியாது எல்லாருக்கும் பைசாக்கு குறவு இருக்காது சொத்து பத்து குறவு இருக்காது இருந்தாலும் போய் கேளுங்களேன் என்னவோ நாங்க எண்ணத்தை வாழ்ந்த எண்ணத்தை பண்ண தான் இந்த எண்ணத்தை வந்து அங்க வந்து தொக்கி நிக்கிறோம் அதனால நம்ம இப்ப நிறைய வந்து கேதுனாலே யாரும் மற்றவர்கள் ஆன்மீக குருமார்கள் அதே போல் நம்மளுடைய சித்தர்கள் சமாதி வழிபாடு நம்ம மற்ற உயிர்களை எல்லா உயிர்கள்கிட்டமே ஒரு அன்போட நல்லது நடந்தாலும் நமக்கு ஒரு சாதகம் இல்லாத சூழல் இருந்தாலும் நியூட்ரலாக எடுத்துகிட்டு போறது இந்த பக்குவம் நம்மளுக்கு இருக்குமா நம்மளாம் மகான்களான தான் அந்த பக்குவம் வரும் ஆக மொத்தத்தில் இந்த ஆகஸ்ட் மாதம் அருமையான வழிபாடுகள் வருது இறைவனை மட்டும் கையில் பிடிச்சிக்கிறோம் சூரிய வழிபாடு கண்டிப்பாக செய்யணும் ஏன்னா அஞ்சு என்ற பாவத்தில் வந்து நிறைய நம்ம எப்படி சுற்றுப்புறத்தை வச்சு ஹேண்டில் பண்ண போறோம் எதெல்லாம் எப்படி எடுத்துக்க போறோம் நல்லதை எடுத்துக்க போறோமா நம்ம வந்து தேவையில்லாத எடுத்துக்க போறோமா அப்ப இந்த மாதம் வந்து நம்ம நேர்மறையாக சிந்தித்து நேர்மையா பணிக்கும் போது இந்த மாதம் மட்டுமில்லை எப்பவுமே வந்து தெரியாத களமறைங்கடலாம் பன்னீர் ராசிக்கும் என்ன மாதிரியான பலாபாரங்கள் இருக்க போகுது என்பதை துல்லியமாக காணவிருக்கிறோம் இதில் மட்டும் சொல்ற வழிபாடுகள்லாம் ரொம்ப எளிமை நீங்க வந்து வழிபாடு பண்ண முடியலைனாலும் ஒரு ரெண்டு நிமிடம் கண்ணை மூடி அந்த தெய்வத்தை வந்து மனசார நினைச்சு கையெடுத்து கும்பிட்டு போயிட்டா கூட தெய்வம் பார்த்துக்கிட்டே இருக்கும் அம்மானு ஒரு வார்த்தை கூடுங்க அம்மா மாயமா அப்படின்றதுக்கும்மா அப்படின்றதுக்கும் அந்த அம்மான்ற வார்த்தை தான் பிரபஞ்சம் வந்து உங்ககிட்ட கேட்குது தாயே ஏன்னா அம்மானா தாய் தான் முதல்ல கூப்பிட்ட உடனே ஓடியார் வா அப்ப இந்த சூரியன் சிறப்பாக இயங்குவதற்கு நம்முடைய லலிதாம்பால் இருக்கிறார் அப்போ திருமயச்சூர் லலிதாம்பாள் இந்த காலகட்டம் அந்த ஸ்தலத்துக்கு சென்று வந்தாலும் சரி இல்லை அந்த அம்மாவுடைய படத்தை டவுன்லோட் பண்ணி நீங்கள் விடிய காலையில் தூக்கத்தெல்லாம் பார்க்கக்கூடாது பிரம்ம முகூர்த்தம் சொல்லுவோம் இல்லையா மூணுலேருந்து நாலரை உள்ள எழுந்து ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டு கொண்டு வரும்பொழுது எனக்கு தெரியாது தாயே நீதான் எனக்கென்ன மனக்கவலை என் தாய்கன்றோ தினம் தினம் என் சொல்லும்போது அம்பாள் உங்களை சுத்தி ஒரு ஷீல்டை போட்டுருவா இந்த ஆகஸ்ட் மாதம் அதிரடியான திருப்பங்களையும் கண்கூடாக காணலாம் ஆரம்பத்திலே உங்களுக்கு வழிபாடு சொல்லியிருக்கிற இது பொதுவான வழிபாடு இன்னும் உங்க ராசிக்குள்ள போகும்போது என்ன மாதிரியான வழிபாடுகளை பின்பற்றி உங்க வாழ்வை வளமாக்கி கொள்ளலாம் என்பதை வந்து நம்ம அருமையாக காணலாம் கும்ப ராசி கும்ப லகணத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம் இந்த ஆடி மாதம் எப்படி வந்து பயணிக்கலாம்னா ரொம்ப வந்து அவேராக இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம் ஏழைச்சனையில் பாதசனியை கடந்து கொண்டிருக்கிறார்கள் அழகான நட்சத்திர பாதங்கள் இங்கே சதயம் நான்கு பாதங்கள் நம்மளுக்கு புரட்டாதி மூன்று பாதங்கள் இருக்குது கும்பம் ஏற்கனவே மனவேதனை மன கஷ்டம் பட்ட கஷ்டங்களுக்கு அளவே கிடையாது இதில் இருக்கக்கூடிய சதயம் பட்ட துன்பம் சொல்லி மாலாது அப்படின்னு வந்து சொல்லலாம் நாங்கள் எல்லாம் என்னமா எல்லாருக்கும் தான் நினைக்கிறோம் இருக்கிறது கூட எல்லாருக்கும் பண்ணி கொடுக்குறோம் எங்களுக்கு ஏன் கடவுள் வந்து இவ்வளோ கருணை காட்ட மாட்டுறாரு நல்ல எண்ணம் கொண்டவர்கள் அது வந்து உணர்வு பூர்வமாக கொட்டிடும் அதனாலேயே வந்து இது வாய் வார்த்தையை வாங்கி எதிராளி இதுக்கு வந்து ஆப்பு வச்சுட்டு போயிடுவாங்க உடல் ஆரோக்கியத்தையும் கும்பராசியை ரொம்ப கஷ்டப்பட்டாங்க அவங்க ரொம்ப இப்போ இருக்கக்கூடிய ராகு தூங்க விடாம நிறைய யோசனைகளை கொடுத்து கொண்டிருக்குது தூக்கம் இல்லாம தூக்கம் போய் பல நாள் ஆச்சுமா நிறைய டிப்ரெஷனில் போயிட்டோம் முகம் கருக்கறிஞ்சிருச்சு முகத்தில் வந்து ஒரு ஷைனே இல்லை நிறைய வந்து பயம் அச்சம் வருது என்னடா நம்ம வாழ்க்கை இப்படியே போயிடுமா நம்ம நீங்கள் சொல்கிற மாதிரி நல்லதை சிந்திக்கிறோம் நல்லதை பேசுகிறோம் நல்லதை செயல்படுத்துகிறோம் ஆனால் எங்களுக்கு ஏதோ ஒன்று வந்து பயம் உள்ளுக்குள்ளே இருந்துக்கிட்டு இருக்குது நல்லது எப்போ நடக்கும் அப்படின்ற ஒரு கேள்விக்குறீதானம்மா எங்களுக்கு ரொம்ப அச்சமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க இதனாலேயே நல்ல உடல் ஆரோக்கியம் வந்து ரொம்ப குறைவாயிடுது மூட்டு வெளி ஜாயிண்ட் பெயின்னு அதே போல் வந்து ஒரு சோர்வு மன சோர்வாயிட்டாலே உடல் தோர்வாயிடுறதுல ஒரு கேர்னஸ் வந்தது ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க ஒரு நாளில் அப்படி ரவுண்டு கட்டி வேலை பார்ப்பேன் இப்போ எனக்கு வந்து வேலையே செய்ய முடில அப்படின்னு சொல்கிறது என் எல்லாத்துக்கும் காரணம் அந்த மைண்டில் ஓவர் திங்கிங்கு அதை போய் எனக்கு ஒன்றுமே செய்ய முடியல குரு பார்த்து ஏதோ தெளிவாக கொடுத்து கொண்டிருந்தாலும் இந்த கிரகங்கள் மாறி மாறி எங்களுக்கு ஏதோ ஒரு படாத பாடுபடணும் இப்போ சனியும் மகரம் ஆயிட்டார் இப்போ என்ன தான் நடக்குது இந்த மாதம் இன்னும் எப்படி இருக்கும் சூரியன் வந்து ஆறில் இருக்கார் அப்புறம் ஏழில் வந்து கேதுவுடையே மாறுறாரு செவ்வாய் இந்த மாதம் எட்டுக்கும் போயிடுது அப்போ ஏற்கனவே எங்களுக்கு வந்து ஒரு எண்ணங்களே வந்து நெகட்டிவாக போய்கிட்டு இருக்கு இப்போ எட்டில் போகிற செவ்வாய் இன்னும் அதை கொடுத்துருமான்ற ஒரு அச்சம் அதிகமாக இருக்குது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இருப்பதை அப்படியே வைத்த கடந்து வந்துடுங்க தொழிலில் ஒன்றும் ரொம்ப பெருசாலாம் ஒன்றும் எதிர்பார்க்காதீங்க ஆஹா ஓஹோன்னு இல்லை இந்த மாற்றை வந்து தைரியமாக கடந்து வந்துட்டாலே அது தேவையில்லாதது நடக்காமல் இருந்தாலே பெரிய விஷயம் ரொட்டீன் லைஃப்பை வந்து கேஷுவலாக பயணிங்க இறைவனை மட்டும் துணைக்கு வச்சுக்கோங்க வேறு யாரும் நம்மளுக்கு வந்து ஒரு தைரியம் சொல்ல போகிறவர்கள் கிடையாது வேலை செய்கிற இடங்களில் தொழில் செய்கிற இடங்களில் மேலதிகாரி உடன் பணிபுரிவர்களை பார்த்து இது பண்ணணும் அதே போல் நிதானம் எந்த விஷயத்துலையுமே நிதானம் வந்து பிரதானமாக இருக்கணும் தொழிலை மாற்றுவேன் செய்வேன் நான் அந்த யோசனை பண்ணி வச்சுருக்கேன் இந்த யோசனை பண்ணி வச்சுருக்கேன்றதெல்லாம் வந்து செய்யாதீங்க மாணவர்கள் வந்து நல்லா உங்களுடைய எஃபர்ட்டை வந்து சிறப்பாக போடுங்க உங்களுக்கு வந்து ஒரு தடவை முடியலாமல் இழுபறியாக இருக்கும் ஒரு ஞாபகம் மருந்து இருக்கும் நீங்கள் நல்லா பண்ணணுன்னாலும் உங்களுக்கு வந்து ஒரு சொல்லுது ஒரு செய்ய முடியாத சூழல் ஒரு குடும்பம் சம்மந்தப்பட்டமாக ஒரு ஸ்ட்ரெஸ் ஆகிருது அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு உங்கள் முன்னேற்றத்தில் மட்டுமே நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும் இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு வந்து நிறைய எஃபர்ட் போட்டு உங்களை இருக்கிறதுக்கு உங்களை அப்டேட் பண்ணிக்கணும் உங்களை வந்து எக்ஸ்போஸ் பண்ணிக்கிறதுல ரொம்ப சிறப்பாக வந்து நீங்கள் வந்து செயல்பட்டு கொள்ளணும் அப்படின்னு வந்து சொல்லலாம் குடும்பத்தில் தேவையில்லாத வாக்குவாதம் வைத்துக் கொள்ளக்கூடாது பெண்கள் குறிப்பாக கணவன் கிட்ட போய் உங்கள் வீட்டில் அப்படி பண்ணுறாங்க எப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லி தேவையில்லாமல் ஆர்குமெண்ட்லாம் வச்சுக்காதீங்க என் கணவர் என்னை புரிஞ்சுக்கலாம் என் கலத்தில் என்ன புரிஞ்சுக்கலாம் அவங்களுக்கு பேசி புரிய வைக்கிறேன்னா அதெல்லாம் வேஸ்ட்டு இந்த காலகட்டம் உங்களை பற்றி தேவையில்லாத அவதூறுகள் நீங்கள் சொல்லாத பழி பாவம் தேவையில்லாதெலாம் ஏற்பட்டு கொள்ளவில்லை சூழல் ஏற்படும் இதெல்லாம் கண்டுக்காதீங்க சர்வம் கிருஷ்ணார்பணம் கடந்து வந்துவிட வேண்டியது இந்த காலகட்டம் எந்த இடத்துலயாவது ஒரு தேவையில்லாத பிரச்சனை தேவையில்லாத செயல்பாடு தேவையில்லாத கழகம் ஏன்னா நீங்கள் எதனால் சொல்ல போனீங்கன்னா நீங்கள் சொல்லியிருக்க மாட்டீங்க அந்த இடத்துல நீங்கள் இருக்க வேண்டியது இருந்தது அவங்க தான் சொல்லிட்டாங்கன்னு நீங்கள் சொன்னால் நல்லது தெரியாது தேவையில்லாத நான் திருச்சி விடக்கூடிய எந்த இடத்துல இருந்தோம் நீங்கள் தள்ளி இருப்பது ரொம்ப சிறப்பு ஏன்னா சூரியனும் ஏழு கேதுவோட கன்ஜெக்ஷன் ஆயிடுறாரு செவ்வாயும் நம்மளுக்கு எட்டில் போயிடுது அப்போ ஆத்ம பலம் ஆன்ம பலத்தையும் தரக்கூடியவரும் தைரியத்தையும் தன்னம்பிக்கை தைரியத்தை தரக்கூடியவர் தன்னம்பிக்கையை தரக்கூடியவரும் இந்த காலகட்டம் சரியாகலாதனால் ரொம்ப கவனமாக ரொம்ப பொறுமையாக நம்மளுக்கு அதெல்லாம் கொடுக்கறதுக்கு இறைவன் நம்ம கூட இருக்கிறாருன்ட்டு ஏதாவது ஒரு இறைவனுடைய திருநாமம் ஓம் ஷரவண பவ ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இறைவனுடைய திருமணாமங்களை சர்வ சதா காலம் சொல்லணும் அதே போல் வாம் வாட்டர் எப்பவும் கொடுத்து கொண்டே இருக்கணும் நம்ம வந்து இந்த காலகட்டம் வந்து கடல் அலைகளை சென்று பார்த்துட்டு வாங்க பீச்சுக்கு போவது பாம்பர் சுவாமி ஆலயம் ஜீவசமாதி பீச்சுக்கு பக்கத்தில் தான் இருக்குது இல்லை முடிஞ்சால் திரு திருச்செந்தூர் போயிட்டு அந்த ஆழிக்கிணரில் குளித்துட்டு வருவது வியாழக்கிழமை தோறும் நம்ம வந்து தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்கு குமாரஸ்தவம் கந்தசஷ்டி கவசம் கந்தகுரு கவசம் படுத்துக் கொண்டு வருவது ஆடி கிருத்திகைக்கு தேன் தினை மாவு வைத்து வழிபடுவது விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபடுவது இளநி பன்னீர் அபிஷேகம் வாங்கி தருவது அந்த இடத்துல இருப்பது ஒரு உடலுபாதையா அபிஷேகத்துக்கு உற்பத்தி வாங்கி கொடுங்க இல்ல ஒரு செல்வம் வேணுமா சந்தனம் வாங்கி கொடுத்து அதை வாங்கிட்டு வாங்க இல்லை எங்களுக்கு வந்து ரொம்ப வந்து ஒரு மன உளைச்சல் எங்களால் தாங்க முடியல எங்களுக்கு ரொம்ப எப்போ டிப்ரெஷனாக இருக்குதுன்னா நம்ம பாலாபிஷேகத்துக்கு வாங்கி கொடுங்க உங்களுக்கு இருக்க கண்டுஷ்டிலாம் போய் உங்களுக்கு தொழிலில் நல்ல செல்வ செழிப்புலாம் வரணும்னா எலுமிச்சம்பழம் வாங்கி கொடுங்க உதிரியாக முப்பத்தெட்டு எலுமிச்சம்பழம் வாங்கி கொடுத்துட்டு மஞ்சள் குங்குமத்தோடு வாங்கி கொடுத்து முப் அஞ்சு மட்டும் வாங்கிட்டு இருந்துருங்க முப்பத்தி மூணு நாங்கள் பிரசாதமாக போட்டோம் ஒன்று ஜூஸ் போட்டு குடிங்க ஒன்று வீட்டு நிலப்படியில் கட்டுங்க ஒன்று உங்கள் பைக்குள்ளே வைங்க ஒன்று பூஜாரியில் வைங்க ஒன்று வந்து உங்கள் படுக்கரையில் வைத்து கொள்ளுங்கள் இல்லை மற்றவங்களுக்கு கொடுக்குறதோ செய்கிறதோ எப்படி வேண்டுமானாலும் பண்ணோம் ஒன்று வாசப்படியில் கட்டினோம் ஒன்று பூஜாரியில் வைக்கணும் ஒன்று ஜூஸ் போட்டு குடிக்கணும் ஒன்று வந்து படுக்கரையில் வைத்து கொள்ளணும் ஒன்று வந்து நம்ம எப்பவுமே வந்து பேக்கில் எடுத்து சொல்லிட்டு போடுறது அதே போல் ராக காலத்தில் துர்கைக்கு நம்ம வந்து குங்குமம் அர்ச்சனை செய்யும்பொழுது இந்த ஆரம்பம் ஒரு ஆடி மாதமாகவே வரும் உங்களுக்கு ஒரு பாதி நாட்கள் அந்த நாட்களில் வந்து உங்களுக்கு வந்து செவ்வாய்க்கிழமையில கடன் பிரச்சனை இருக்கிறவங்க மதியம் ஒன்று டு ஒன்றரை ஒரு பணத்தை எடுத்து வைப்பது இந்த இஎம்ஐலாம் கட்டுறவங்க இருக்கீங்க இல்லையா இந்த பணத்தை வந்து நான் எடுத்து வைக்கணும்னு ஒரு நூறுரூவா எடுத்து வச்சுருங்க அந்த கடன் உங்களுக்கு தீர்ந்துடும் அதே போல் உடல் நோயால் ரொம்ப கஷ்டப்படுறோன்றவங்க இந்த செவ்வாய்க்கிழமையில மாவிளக்கு ஏற் போட்டுட்டு ஸ்கின் ப்ராப்ளம் உடம்பு ஹெல்த் இஷ்யூ இருக்கிறவங்கலாம் மாவிளக்கு போட்டு அந்த மாவிளக்கு இருந்த அந்த கருப்பு முனைப்பகுதி இருக்கு இல்லையா அதை சாப்பிடும்போது குழந்தை பேர் தரும் உடல் ஆரோக்கியம் சீராகும் எல்லாமே உங்களுக்கு நடக்கும் நிறைய கந்திருஷ்டி இருக்குமா எங்களால் எதுவும் செயல்பட முடியாதுன்றவங்க இப்போ ஆடி நம்மளுக்கு பாதி நாளாகவே இருக்குது இந்த ஆடியில் வர ஒரு செவ்வாய்க்கிழமை நம்ம ஒரு ப சகப்பு கயிறில் வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறோமோ அத்தனை பேருக்கு சகப்பு கயிறில் ஒரு பத்து முடித்து போட்டு நம்ம அம்பாலை கௌரி அம்மனாக பாவித்து கருட இருந்தால் கருடனையும் அந்த நாளில் வழிபட்டு அந்த செவ்வாய் மாலையில் ஆறு மணிக்கோ இல்லை நம்ம ராகு காலம் மூணு டு நாளரை வரும் இல்லையா அந்த அமிர்த நேரத்தில் வழிபடும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய பயம் ஒரு எக்ஸாம் செய்தால் கூட என் பிள்ளை பயப்படுறான் என் பொண்ணு யார்கிட்ட பேசுகிறதுக்கும் பயப்படுறா இந்த வண்டி வாகனத்தில் போகிறதுக்கு இப்போ நேரம் நாங்கள் காலம் சரியில்லாமல் இருக்கனால ரொம்ப பயமாக இருக்கும் ரொம்ப அச்சப்படுறோம் இல்லையா நகனத்தில் ராகு நம்மளுக்கு ஏழில் கேது இந்த சர்ப்பங்கள் வந்து நமக்கு பிரச்சனை பண்ணாமல் இருக்கிறதுக்கு அந்த செவ்வாய்கிழமில் போய் ஒரு புத்துக்கு பால் ஊற்றுறது அப்படி இல்லை நம்ம வீட்டில் வந்து இந்த கருமாரியம்மன் படமே சர்பமாக இருக்கும் அதில் கருமாரியம்மன் இருந்தாலும் இல்லை முருகர் கீழே சர்ப்பம் இருந்தாலும் பிள்ளையார இடுப்பில் இருப்பார் அவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம வழிபாடு செஞ்சு அதை பால் வைத்து வழிபாடு செஞ்சு நம்ம பக்கத்தில் வந்து மரம் இருந்தால் மரத்தில் ஊற்றிடலாம் இல்லை சர்பம் புற்று ஆலயங்கள் இருக்குது இந்த வேப்ப மரம் அரச மரம் கீழே இருக்கும் இல்லையா அதில் போய் அதுக்கு பால் ஊற்றிட்டு மஞ்ச கொங்கம் வச்சு அந்த நாகர்களை வழிபடுவது அம்மா இதெல்லாம் வழிபடுறதுக்கு அருகில் கோவில் இல்லை மரம் இல்லைன்றவங்க வீட்டில் அந்த பாலை வச்சு அந்த வீட்டில் இருக்க ஃபோட்டோவில் இருக்க பாம்போடு இருக்குது இல்லையா சிவன் கழுத்தில் இருக்கும் வெளில பிள்ளையார் இடுப்பில் கட்டியிருப்பார் முருகர் காலு கீழே இருக்கும் அம்பால் தலை கீழே இருக்கோம் அங்கே பாலை வச்சு வழிபட்டு நான் மண்ணில் ஊற்றிட்டாலுமே அந்த நாகங்களுக்கு நாகலோகம் கீழே இருக்குது அதுங்களுக்கு ப்ரா பிரீத்தி ஆகிடும் அன்றே வந்து நம்ம வந்து நம்ம அந்த கௌரி அம்மனையும் கருடால்வாரையும் கூடிய செவ்வாய்க்கிழமையில் வழிபட்டுக்கலாம் இந்த ஆடி மாதத்தில் வழிபடுவது நாகர்களை அந்த கருட வழிபாடெலாம் ரொம்ப சிறப்பு இந்த வண்டி அமையில எங்களுக்கு சிற ஒரு வாகனமே அமையில வாகனம் விபத்து ஏற்படுது அடிக்கடினாலும் அந்த கீச்சைனை கருடால்வார்க்கு வச்சு கோயிலில் பெருமாள் கோயிலில் போய் அங்கே வச்சு வழிபடுவது ஏன்னா அவர் தான் பெரிய திருவடி அங்கே பெருமாளுக்கு முன்னாடியே இருப்பார் துளசி வாங்கி கொடுத்து இந்த கீச்சைனை வைத்து வழிபடுவது ஒரு வீட்டில் ஒரு இனிப்பு வைத்து வழிபடுவது இதெல்லாம் ரொம்ப விசேஷம் கருடனை வழிபடும் போது எப்பேற்பட்ட கண் திருஷ்டியும் போகும் நோய்க்கு வந்து அவர் தீர்வு கொடுத்துருவார் ஏன்னா அமிர்த காலத்தில் வச்சிருக்கிறதுனால அதான் மாவிளக்கு போட சொல்லியிருக்கேன் அந்த செவ்வாய்க்கிழமையில மாவிளக்கு போட்டு வழிபடுவது மாவிளக்கு போட்டு வெத்தலை பார்க்க பழம் ஒரு ரூபா காயின் வைத்து வழிபட்டு அந்த ஒரு ரூபா காயினை உண்டியில் சேர்த்துடணும் இந்த மாதிரி எளிமையாக வழிபட்டு அந்த மாவிளக்கு போட்ட பிறகு அந்த கருப்பு முனைப்பகுதியை நம்ம சாப்பிடும்பொழுது நோய் இருக்கிறவங்களுக்கு அந்த நோய் முற்றிலும் தீர்ந்துடும் குழந்தை பாக்கியம் எடுத்துடும் கிடைக்கும் ஆண் பெண் தம்பதிகளாக சாப்பிடும்பொழுது அவங்களுக்கு வந்து ஒரு சு விந்தன குறைபாடெலாம் இருக்கணும் எல்லாமே ஹார்மோன் இம்பேலன்ஸே நீ தீர்த்து இந்த நிறைய ஸ்ட்ரெஸ்ஸில் வந்து ரொம்ப டிப்ரெஷன் ஆகிருக்கணும் இல்லையா இந்த ஃபோக்கஸ் கான்சன்ட்ரேஷன் இல்லாமல் மனசு சரியில்லை மனசோர்வு மன வியாதி இருந்தால் கூட சரியாக போயிடும் அந்த அப்பா மாவிளக்கு அவ்வளோ சக்தி இருக்குது இந்த மாதம் கும்பம் அனைத்திலும் கவனம் தொழில் எந்த மாற்றமும் எடுக்காமல் இருப்பதை வைத்தே கடந்து வருவது நிறைய தடை தாமதெல்லாம் இருக்கும் அதெல்லாம் ரொம்ப கவனமாக வரணும் மாதம் முற்பகுதி மாத பிற்பகுதி ஆகஸ்ட் முப்பது ஒரு நாட்களும் அதிகவனமாக கடந்து வந்துடணும் கோபத்தினால் ஸ்ட்ரெஸ்னால் அதிக ஹெல்த் இஷ்யூ வந்துடும் இந்த ஹார்மோனல் இன்பேலன்ஸ் வந்துடும் எமோஷனல் இல்லாமல் பார்த்துக்கணும் நிறைய கோபம் நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம நேர்மையாக உழைச்சி செஞ்சு நமக்கு எதுவும் நடக்கல என்று தாதங்கத்தெல்லாம் நீ கிவிடனா டே டு டே லைஃப்பில் ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த காலகட்டம் ஓவர் திங்கிங்கை விட்டு நல்லா அமைதியான மனநிலையில் இருக்கணும் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் ஜாயின்ஸ் பெயின்லேருந்து அசிடட்டி இதனால் அசிடி ஃபார்ம் ஆகி கேஸ்ட்ரிக் அல்சர் வர்றதுக்கெலாம் வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம் புதிய முயற்சிகளை எடுக்காமல் இருப்பதை வைத்து கடந்து வரணும் பணம் சார்ந்த விஷயங்களில் பணம் கொடுக்கல் வாங்கல் வாய் வார்த்தை ஜாமீன் இதெல்லாம் நெகட்டிவ் திங்கிங் போடாமல் நேர்மறை எண்ணம் செயலோட தேவையில்லாதெல்லாம் எதுவும் யோசிக்க திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் எதுவுமே ஒரு முக்கியமான முடிவெல்லாம் எடுக்க முடியாது காலத்திட்ட ரொம்ப கவனம் பெண்கள் அதுவும் கணவர் அப்படி பேசிட்டார் இப்படி பேசிட்டாருன்னா மனசுக்கு யார் பேசுகிறதும் மற்றவங்க பேசுகிறத இந்த காலகட்டம் நம்ம கேச்சும் பேச்சும் வாங்க வேண்டிய நேரம் அதை கண்டுக்காமல் சர்வம் கிருஷ்ணார்பணன் கடந்து வரக்கூடிய கும் கும்பம் இன்பமாக கடந்து வந்துரும்னு சொல்லலாம் அப்போ இந்த மாதம் இறைவனை மட்டுமே நம்ம பாதார விந்தவங்களை சரணடைந்து தினமும் வந்து அனுமன் சாலிசா கோளுரு பதிகம் விநாயகருக்கு முதல்ல காலைல எழுந்தவன இருபத்தோரு தோப்பு கரணம் போட்டுடுங்க சூரிய வழிபாடு நிச்சயம் வச்சுக்கோங்க ஒரு ஐம்பது வயதுக்குள்ளே இருக்கிறவங்க கிழக்கு முகமாக பார்த்து போடணும் ஐம்பது வயதுக்கு மேற்படு இருக்கிறவங்க வடக்கு பக்கமாக இருபத்தோரு தோப்பு கண்ணாமா வயசாகி போச்சு முட்டி வலி வந்துருச்சு போட முடியாதுமானா தோப்பு காரணம் போடுற மாதிரி விசுவலேஷன் பண்ணுங்க இந்த மாதம் பிரம்ம முகூர்த்தத்தில் மூட்டு நாளரை எழுந்து ஒரு விளக்கு ஏற்றுருங்க தாயே தந்தையேன்னு பிரம்ம பிரபஞ்சத்தை வந்து நீங்கள் வேண்டுதல் வைக்கும்பொழுது என்னை வந்து பத்திரமாக பார்த்துக்கோ என்னை வந்து எந்த வழி போகணும்னு தெரில என்னை வந்து சிறப்பாக வழிநடத்து செல்லு எனக்கு பணப்பிரச்சனை இருக்குது தொழில் பிரச்சனை இருக்குது உறவுகள் சார்ந்த பிரச்சனை இருக்குது எனக்கு திருமணம் ஆகலை பேரில் என்னை எப்படி வழிநடத்து எடுத்துகிட்டு போவேன்னு தெரியலையே அப்படின்னு கண்ணீர் மல்கி ஊனுருக உள்ள முருக நிற்கக்கூடிய கும்பம் ஒரு தெளிவான பாதை கெடுத்து இன்பமான பாதையில் அடியெடுத்து வைக்கும் இந்த மாதம் நீங்க வந்து ஒவ்வொரு வியாழக்கிழமையும் சித்தர் ஜீவ சமாதி வழிபாடு செய்வது எலுமிச்சம்பழம் தருவது இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் சதுர்த்தி சங்கடகர சதுர்த்தி இந்த தான் வருது அந்த வழிபாடு வைத்துக்கொள்வது ஆடி பெருக்கன்று நிறைய தான தர்மங்கள் பண்ணுவது முதல் வேலையாக உப்பு மஞ்சள் வாங்கி செய்யக்கூடிய கும்பம் மிக சிறப்பான பலன்களை வந்து முத்தாய்ப்பாய் காணும் லோனில் கஷ்டப்படுறேன் வாங்கிட்டு கடனில் ஒரு நோய் கஷ்டப்படுறேன் எதிரியால தொல்லை பல வகையில் எனக்கு வந்து பிரம்மாஸ்திரம் நாலா பக்கமும் எனக்கு பாயுது இக்கட்டான சூழலில் இருக்கேன் தொழில் பொருளாதாரம் உறவுகள் சார்ந்து உடல்நிலை சார்ந்து டே டு டே லைஃப்பில் நான் மீண்டு வருவேனா அப்படின்னு கதறக்கூடிய அங்கலாய்க்கக்கூடிய கும்பம் இந்த காலகட்டம் தெரியாய் கிளம்புறாங்க இறை வழிபாட்டோடு தன்னம்பிக்கையோடு விடாமுயற்சியோடு உழைப்பை போட்டு விஸ்வரூப வெற்றியை வந்து காணும் அப்படின்னு சொல்லலாம் ரொம்ப எமோஷனல் ஆகாதீங்க கோபமாக முடிவெடுத்துறாதீங்க அமைதி மௌனம் அமைதியாக இருந்தீங்கன்னா வர்ற பிரச்சனை வந்த வழியே போயிடும் அடக்கமாக இருந்தால் பிரச்சனை வரவே வராது தான தர்மம் சேரிட்டி சர்வீஸ் மைண்டோடு இருக்கும்பொழுது மிக சிறப்பான வெற்றிவாக இருக்குது முதல்ல ஒரு பத்து ரூபா சம்பாரிச்சு கூட ஒரு ரூபா தான தர்மத்துக்கு எடுத்து வைங்க இலாதவருக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு வாயில்லா ஜீவன்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ உதவி பண்ணுறீங்களோ எப்போவும் காக்கைக்கு சாப்பாடு வைத்து கொண்டே வரணும் ஒரு சொட்டு நெய் விட்டு காக்கைக்கு வைக்கும்போது மிக சிறப்பான தனலாபத்தை காணலாம் தொழிலில் ரொம்ப பிரச்சனையாக இருக்குமான்றவங்க தயிர் சாதம் சனிக்கிழமை மதனம் பன்னெண்டு ஒன்று சந்திர உரையில் வைக்கும்பொழுது தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தடைகளும் நீங்கி மிகப்பெரியான ஏற்றமும் மாற்றமும் காணும் இந்த ஆகஸ்ட் மாதம் அதிரடியான திருப்பங்களையும் மாற்றங்களையும் காண்பதற்கு இறைவழிபாடும் தியானமும் மெடிடேஷனும் தர்மமும் உங்களுக்கு சிறப்பாக கை கொடுக்கும் கும்பராசி லக்னக்காரன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நிறைய வழிபாடு சொல்லியிருக்கீங்களே நாங்கள் எதாவது பின்பற்றுறதுனா யார் யாருக்கு என்ன தேவையோ அந்த வழிபாடையெல்லாம் பின்பற்றி உங்கள் வாழ்வை ஆக்கிக்கொள்ளுங்கள் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆர்த்திய சவனலட்சுமி இறை அருளால் அனைத்தும் நிறைவாகும்